ஸ்ரீ சக்ரா நேயர் அனைவருக்கும் முதற்கண் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய நாள் ஒரு நல்ல நாள். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தி பதினொன்று டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாள் இன்னைக்கு. நட்சத்திரம் இன்னைக்கு இன்னொரு விசேஷம் இன்னைக்கு இருக்கு, ஏகாதேசி. ஏகாதேசி விரதம் இருக்கலாம் இன்னைக்கு. பெருமாளை போய் சேவிங்க இன்னைக்கு. அஸ்த நட்சத்திரம் வேற இன்னைக்கு, ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு. நீங்கள் எல்லாமே இன்னைக்கு கூடி வருது, சந்திரன் அப்புறம் ஏகாதசி எல்லாமே நல்லா இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு அற்புதமாக இருக்குது இன்னைக்கு. இந்த நாள் இன்னைக்கு இனிமையான நாளாக அமையணும்னு எதிர்பார்க்குறேன். விஷயங்கள் ஏதோ பேசணும், அது பேசணும்னு பார்த்தா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்றத ஒரு ஓமையாக சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? இருளடைந்து இருக்குது அப்படின்ட்டு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். இருட்டை கண்டிப்பாக நம்மளால் வெளியில் அனுப்பவே முடியாது. எப்படி அனுப்ப முடியும் இருட்டை? இருட்டை அனுப்பணும்னா அங்கே ஒரு தீபம் ஏற்றுனா வெளிச்சம் வந்துடும், ஒரு லைட்டை போட்டால் ஒரு வெளிச்சம் வந்துடும். Simple concept. இது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு இருட்டை நம்ம வெளியில் அனுப்பணும்னா ஒரு விளக்கு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ரொம்ப கடுமையான சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நல் ஒழுக்கத்தை கொண்டு வரணும். அங்கே வெளிச்சம்ன்றது அதுக்கு ஊமைக்கு சொல்கிறேன். இங்கே வந்து இங்கே தான் விஷயத்துக்கே வரேன். நீ நல் ஒழுக்கத்துக்கு முத வரணும். நிறைய பேரோட வாழ்க்கை வந்து தவறாக போகிறதுக்கு ஒரு காரணம்னா நல் ஒழுக்கம் இங்கே இல்லை. தீமை செயல்களை விட்டு ஒழிக்க முடியவில்லை. ஆனால் நல் ஒழுக்கத்தை கொண்டு வர முடியும். செய்யாமல் இருக்கிறல்ல, அதை கொண்டு வந்தாவே போதும், இது தானா வெளில போகும். அதான் உண்மை நேயர்களே. இப்படி வந்தாதான் அது வெளியில போகும். ஸோ குறைஞ்சது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி ஒரு நல் ஒழுக்கம்னு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. கொலை, களவு, விபச்சாரம், பழித்தல், சபித்தல், முகஸ்துதி, பொறாமை, கோபம், பொன்மோகம், மது, மாது, சூது, அசைவ உணவு, புகைப்பழக்கம், இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, தவறுன்னு தவறுதான். இதையெல்லாம் தவிர்த்தாலே நல்லது எல்லாம் நம்மளை சுற்றி நடக்கும், நடக்க ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்களேன். இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் அடிப்படையில் இவ்வளோத்தையும் பத்தையும் செய்ய முடியாது. ஒரே நாள் ஒன்று ஒன்றா செஞ்சு பாருங்க. இன்னைக்கு கொலை செய்ய மாட்டேன். கொலைனா ஒருத்தரை போய் கத்தியில குத்துறது அது இல்லாம ஒரு எறும்பை கூட சாவடிக்க மாட்டேன், ஒரு கொசுவை கூட அடிக்க மாட்டேன். வாழ்ந்து பார்க்கணும். சின்னதாக ஒருத்தரை அவச்சொல் சொல்லி பேச மாட்டேன், ஒருத்தரை திட்ட மாட்டேன், ஒருத்தர் மனசு நோக நடந்துக்க மாட்டேன். சின்ன சின்ன விஷயங்களை ஒரு ஒரு கல்லாக வச்சாதானே பில்டிங் எந்திரிக்குது. எத்தனைவா செவுரு எடுத்துன்னு வந்து வச்சிடுறாங்க, முடியாது. நாலாங்குளம் செவுல அரை அடி உயரம் இருக்குது, இவ்வளோதான் செங்கல், இதுதான் வச்சு சிமெண்ட் முக்கால் அடி செவுரு, ஒன்னே கால் அடி செவுரு, வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்க. அவ்வளோதான். சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நல்லொழுக்கப்படுத்தின்னு போக முடியும். நல்லொழுக்கங்கள் நமக்குள்ளே வரும்போது தீய பழக்க வழக்கங்கள் வெளியில ஏறும். நம்ம சூழ்நிலையே வேற லெவல். செஞ்சு பாருங்க, கஷ்டம்தான், செஞ்சு பாருங்க. ஏதோ என் அறிவு கேட்டதை சொல்கிறேன், படித்ததான் சொல்கிறேன், கேட்டதை சொல்கிறேன். நான் ஒன்றும் புதுசாக எதையும் கண்டுபிடிக்கல. நல்லா இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு ஏகாதசி, அஸ்த நட்சத்திரம் பார்த்து சந்திராஷ்டமம் சதயம். சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் அமைதியாக. கும்பராசி என்டையர்லி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சதயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக. சரி, மேஷராசி. மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாள் உங்களுக்கு. சுகம் நிறைந்த நாள் இன்னைக்கு. எல்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் இன்னைக்கு, எல்லாம் நல்லா இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு நட்பு நிறைந்த நாள் இன்னைக்கு. நட்பு வட்டாரத்தில் மனைவி, குழந்தைகள், பிள்ளைகள், தொழில் செய்கிற இடம், வேலை செய்கிற இடத்துல ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாள். யூஸ் பண்ணிக்கணும். மிதுன ராசி நேயர்களுக்கு வரவு வரக்கூடிய நாள். பணம் மட்டும் இல்லை, நல்ல விஷயங்கள், நல்ல செய்தி, உங்களை சுற்றி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். கடகராசி நேயர்களே, பக்தி நிறைந்த நாள். கோயிலுக்கு போங்க, பிளான் பண்ணுங்க, சக்சஸ் பண்ண முடியும். வீட்டில் உட்காந்து பாடுங்க, எழுதுங்க, கொள்ளுங்க, எல்லாம் செய்யலாம். சிம்மராசி நேயர்களே, வெற்றி, எடுத்த காரியம் சித்தி இன்னைக்கு. கன்னிராசி நேயர்களே, பாராட்டு மழை கூடிய ஒரு நாள். ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர். துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு பயம் கலந்த நாள். செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, செய்யவே வேணாம், தள்ளி வைங்க, நாளைக்கு பண்ணிக்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, ஸ்மார்ட் ஒர்க்கு, எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரு, பாராட்டு மிகுந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, யாரையும் பார்த்து ஃபீல் பண்ணக்கூடாது. அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, இப்படி ஒர்க் பண்ணுறாங்க, நம்மளால முடியும், வேற வழி இல்லை, இன்னைக்கு ஒரு நாள் அமைதியாக போங்க. மகர ராசி நேயர்களே, எல்லாரோடைய ஆதரவும் இன்னைக்கு இருக்கு. ஒர்க்கை ஸ்மார்ட்டாக முடித்து சக்ஸஸ் பண்ணி வெளியில வாங்க. கும்பராசி நேயர்களே, செய்கிற வேலையை பார்த்து அனைவரும் உயர்ந்து உங்களை பாராட்டுவாங்க, நன்மதிப்போட வீட்டுக்கு வாங்க. மீனராசி நேயர்களே, போட்டியோட கூடிய ஒரு நாள். யாருக்கிட்டையும் போட்டி போடாதீங்க. தெரிஞ்சதுக்குனால சொல்கிறேன் நான், அமைதியா அமைதியாக போங்க. ஓகே, எதிர்பார்த்த வேணாம், எடிட் பண்ணி பேசணும், தோன்றதை பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
கரணம் யாருக்கு இன்னைக்கு? பத்திரை காலையில் வெடியாலாம் நேற்றே போட்டிருப்பீங்க. ஓகே. பவம் நாலு இருது, பாலவம் அதுக்கு மேலே. நீ போய் கரெக்டாக ஒர்க்கை போனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாமல்ல இறைவனை வேண்டிக்கிறேன், மகாலட்சுமியை வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.